எப்ப நம்ம தோத்துறக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையில விளையாட ஆரம்பிக்கிறோமோ அப்ப நம்ம மற்ற விஷயத்தை பத்தி தான் கூடுதலா கவனிப்போம். ஏன்னா நம்ம தோத்துட்டா நாலு பேர் நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்க, சொந்தக்காரன் குறை சொல்லுவான், பாரு ஆடுன ஆட்டம் என்ன இன்னைக்கு அடங்கி போய் உட்காந்துருக்கான்னு சொல்லுவான். அல்லது தோத்துட்டோம்னா மத்தவங்க யாராவது ஒரு வார்த்தை பேசிடுவாங்கிற பயம் இருக்கும்ல. இந்த பயம் நம்மளை என்ன பண்ணும்னா, நான் உனக்கா ஈக்குவலான ஆளு அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக தேவையில்லாத செலவெல்லாம் நம்மளை செய்ய வைக்கும். எதை நோக்கி நம்ம ஓடணுமோ அதை நோக்கி நம்ம ஓடுறதை விட்டுவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, என்ன செஞ்சா அடுத்தவன் மெச்சுவாங்கிறத பத்தியே நம்ம கவலைப்பட ஆரம்பிப்போம். அப்ப அந்த பயம் நம்மள என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, தேவையில்லாத பொருள் எல்லாத்தையும் வாங்கி வைக்க வேண்டியிருக்கும். நீங்க உங்க வீட்டை போயிட்டு இன்னைக்கு நைட்டு செக் பண்ணி பாருங்க, நம்ம எல்லாம் பெருவாரியானவர்கள் மிடில் கிளாஸ் தான். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நமக்கு தேவையான பொருள் தானா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா பல பொருட்கள் நமக்கு தேவையில்லாத பொருட்கள் தான் வீட்டுக்குள்ள இருக்கும். ஆனா தேவையை நினைச்சு நம்ம வாங்கி வச்சுட்டு இருப்போம். இது எங்க இருந்து இதை வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விளம்பரத்தை பார்த்து மட்டும் வாங்கல. நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு வீட்டுக்காவது போனப்ப நம்ம எல்லாம் யாரெல்லாம் நம்ம விட பெரியவர்கள் நம்புறோமோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போறப்ப அவங்க வீட்டுல என்னென்னலாம் இருந்துச்சோ அதெல்லாம் நம்ம வீட்டுல இருந்தா தான் நம்மள நாலு பேர் மதிப்பா நம்ம நம்புறப்ப என்ன ஆகுதுன்னா, என்ன பொருளை வாங்க வேண்டுமோ அந்த பொருளை வாங்குவதற்கு பதிலாக தேவையில்லாத எல்லா பொருளையும் வீட்டுக்குள்ள வாங்கி வச்சிருக்கோம். இதெல்லாம் தான் தேவையான பொருளை வாங்குறதுக்கான தோதிலிருந்து நம்மளை விலக்கி வைக்கிறது.